அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Cars Bala பேச போகிறோங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Tata Arya ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர், நம்ம கோயம்புத்தூர் வண்டி. சூப்பராக இருக்குங்க. செவன் சீட்டர் வெஹிக்கிள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரே owner, A C power steering power window வந்துடும். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு பதினேழு டீசலில் கிடைக்கும். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா சிங்கிள் லேண்ட் வண்டி, அதேமாரி ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. ரீபெயிண்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி, ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நிறைய கஸ்டமர் செவன் சீட் வெஹிக்கிள் கேட்டிங்க. செவன் சீட்டர் வெஹிக்கிளே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மகிட்ட ஒரு பத்து வண்டி கிட்ட இருக்குது. ரெனால்டு லாட்ஜ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு single owner T N seventy three, நம்ம லோக்கல் வண்டி. அது ஒரு டீசல் வண்டி ஒன்று வந்துக்குது. நேற்று ஒரு எர்டிகா ஒன்று வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு விடிஐ டீசல் வண்டி, சூப்பராக இருக்கும். அந்த ஒரு வண்டி வந்துக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ மூணு வண்டிக்குது, எர்டிகா மூணு வண்டிக்குது, ஷெவர்லெட் என்ஜாய் இருக்குது. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. செவன் சீட் வெஹிக்கிள் எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. வண்டி உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். இன்ஜினில் ஸ்மோக்கிங்கு, ஆயில் கம்ப்ளைண்ட் எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி வேணுன்ற கால் பண்ணுவாங்க. நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸுக்கு நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துடலாம். வண்டி நம்பர் பாருங்கள், டிஎன் தேர்ட்டி செவன் சிசி அறுபத்தஞ்சு ஐம்பத்தி மூணு சிக்ஸ் ஃபைவ் ஃபைவ் த்ரீ. வண்டி ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது சார். ரீபெயிண்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ இல்லாத வண்டி பார்த்துங்க, சூப்பராக இருக்கும். ஒரு எட்டு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். இன்டீரியர் அவுட்லுக் அவுட்லுக்லாம் சூப்பராக இருக்கும் sir. Screen touch with reverse கேமராவோட வண்டி பார்த்துங்க சார். ஒரு காட்டு யானை மாதிரி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் சார். வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேக்கு பம்பர் மட்டும் டச்சப் பண்ணிங்க, மற்றபடி எந்த வேலையும் இல்லை. அதோட பண்ணாமல் வச்சுங்கிறாரு, ஏன்னா அந்த ஒரிஜினாலிட்டி போய்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்க, இங்கே ராணிப்பேட்டையில் கூட கொடுத்து ஒரு பம்பர் மட்டும் பெயிண்ட் டச்சப் பண்ணிங்க. மற்றபடி பாருங்கள், இந்த ரஸ்ட்டோ டிங்கர் வேலை எதுவுமே இருக்காது. தெளிவான வண்டி. டயர்லாம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி சார். அழகாக வந்து டிரைவரோட சேர்த்து ஒன்பது பேர் போகலாம் தாராளமாக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்லேயே வந்துடும். இதுக்கு இது பாருங்க, சைடில் ரெண்டு வந்துடும். அதேமாதிரி சென்டரில், அதேமாதிரி பேக் சைட்லேயும் வந்து சைடு ஏசி வந்துடும். ஃப்ரீயாக ஒன்பது பேர் தாராளமாக போகலாம், மிஸ் பண்ணாதீங்க.
கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துடும், முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி டீட்டெயில் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி, ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள், எட்டு பேர் ஒன்பது பேர் தாராளமாக போகலாம், மிஸ் பண்ணாதீங்க. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி, ஒரிஜினாலிட்டியோடு இருக்கும். டென்டோ கிராச்சஸ் எதுவும் இல்லை. பின்னாடி அந்த பம்பர் மட்டும் தான் டச்சப் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தெல்ல தெளிவான வண்டி. மிஸ் பண்ணாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துனே இருக்கும் சார். செவன் சீட்டில் பாருங்கள், இங்கே பாருங்கள், ரெனால்டு லாட்ஜ் ஒன்று வந்துருக்குது. எர்டிகாவே மூணு வண்டி இருக்குது. ஸ்கார்பியோ மூணு வண்டி இருக்குது. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசிக்கலாம். கஸ்டமர் ப்ரைஸு மூணே கால் ரூபா, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.